இந்த மண்ணில் தோன்றியவர்கள் எல்லோரும் வாழ்ந்து விடவில்லை. வாழ்ந்தவர்கள் மத்தியில் புகழோடு வாழ்ந்தவர்தான் வாழ்ந்ததாக கருதப்படுவார்கள். அந்த வகையில் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் வாழ்ந்து மக்களுக்காகவே வாழ்ந்த மாபெரும் தலைவர் வரிசையில் இன்றைக்கு முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். பெருந்தலைவர் காமராஜருடைய வழியில் பெருந்தலைவர் காமராஜருடைய மறு உருவமாக வாழ்ந்த மாபெரும் தலைவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாடல் உண்டு, இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று ஒரு பாடல் வரிகள் உண்டு. அந்த பாடல் வரிகளுக்கு இலக்கணமாக தெரிந்தவர்கள். ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது முக்கியமில்லை, எப்படி வாழ்ந்தார் என்பது முக்கியம். ஆக தனக்கென ஒரு பாணியை வளர்த்து கொண்டு மக்களுக்காக வாழ்ந்த மாபெரும் தலைவர் ஐயா மக்கள் தலைவர் அவர்கள் என்பதை நாம் அனைவரும் இந்த நேரத்தில் நிறுவிக் கொள்வதோடு அவர்களுடைய வழியிலே நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நாம் இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.